ஹை ஃப்ரெண்ட்ஸுங்க, நம்ம சாய் ஃபார்ம்ஸில் ஃபார்மோட ஃபுல் அப்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக வீடியோ எதுவும் போடலிங்க. என்ன காரணம்னா நம்ம வந்து ஃபோனு கேமராவை பிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து டூர் போனங்காட்டி ஒரு ஹாஸ்பிட்டல் கேஸ் ஆகி போச்சுங்க. அதனால் நம்ம வந்து இந்த ஹாஸ்பிட்டல் கேஸ்லேயே நம்ம வந்து போனங்காட்டி நம்ம வந்து ஃபார்ம் எதுவுமே வந்து பார்க்குற மாதிரி இல்லைங்க. ஏன்னா வீட்டில் எங்கள் அம்மா தான் பார்த்தாங்க, அம்மா அப்பா அந்த மாதிரி தான் பார்த்தாங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் கோழியெல்லாம் நான் கொடுத்துட்டுங்க, சரிங்களா. இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு இந்த மாதிரி ப்ரீடிங் பர்பஸ் கொடுத்துருந்தேன். ஆனால் நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிறங்காட்டி இங்கே குஞ்செல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி செப்பரேட்டாக போட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த நம்ம கோழியெல்லாம் வந்து ஃப்ரெண்டு வீட்டை கொடுத்துருக்கேன், சரிங்களா. ஏன்னா இது இப்போ 10 நாள் நம்ம வந்து போகிறது பிரச்சனை இல்லைங்க. ஆனால் ஃபார்ம் வந்து நம்ம வந்து வாங்கி வைக்கிறது பிரச்சனை இல்லை. நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கு வந்து வீட்டில் ஆள் இல்லைங்க. நான் இருந்தேன்னா நம்ம வந்து விடியல சாயங்காலம்லாம் பார்ப்போம். அதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் இப்போது அந்த காகத்தையும் அந்த கருப்பெல்லாம் வந்து பிடிச்சி ஒன்றா போட்டிருக்கிறோம். ஏன்னா அதோட குஞ்செல்லாம் பிரித்து வந்து உள்ளே விட்டுருக்கிறேன். அதே மாதிரி பூதி வந்து நமக்கு வந்து ஒரு 13 முட்டை வரைக்கும் வச்சுருக்குதுங்க, சரிங்களா. பூதியோட அந்த வடை வந்து ஒரு 13 முட்டை வரைக்கும் வச்சுருக்குது. இப்போ உள்ளே தான் படுத்துருக்குதுங்க. ஆனால் இன்றைக்கி முட்டை வைக்குதோ இல்லையோ பார்த்துட்டு வேணால் நாளைக்கு வந்து வேணால் வந்து அடை வைப்போம், சரிங்களா. வரும் பூதி எப்படி இருக்குது பாருங்க. இது அடை வச்சதுக்கப்புறம் இந்த கோழியை பிரித்து போட்டு அந்த காகத்தையும் அந்த கருப்பு பிடிச்ச வந்து இதுக்குள்ளே விட்டுருவோம். ஏன்னா வந்து அதோட குஞ்சு ஒரு 4 குஞ்சு 5 குஞ்சு இருக்குது. மொத்தமாக ஒரு 9 குஞ்சு இருக்குதுங்க, சரிங்களா. அதெல்லாம் பிரித்து போட்டிருக்கிறேன். பிரித்து போட்டுட்டு அந்த வெள்ளையை கொண்டு நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி நம்ம காணாமல் போன அந்த ஃபீமேலுக்கு அப்போ புதுசாக ஒரு ஃபீமேல் வாங்கியிருக்கிறோம், சரிங்களா. இதுதான் சேவல், பிளாக் டை பிளாக்கு. இப்போ இந்த சேவலுக்கு வந்து இந்த ஃபீமேல் வாங்கியிருக்கிறோம். ஒரு 1200 ரூபா அந்த ரேஞ்சு கொடுத்து நம்ம வாங்கியிருக்கிறோம். ஏன்னா இப்போ பட்ஜெட்டு நம்ம போட்டு வாங்குறது பிரச்சனை இல்லைங்க, சரிங்களா. அப்போ அதனால் இதுதான் இப்போ இங்கே ஸ்டாக் இருந்ததுங்க நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட. அதனால் என்னோடய அந்த விடையை கொடுத்துட்டு அப்படியே வந்து ஃப்ளாட்டாக வந்து இதை வாங்கியிருக்கிறோம், சரிங்களா. ஒரு 1200 ரூபா அந்த ரேஞ்சு சொன்னாங்க. பேமெண்ட்டும் கொடுக்கல. அந்த விடைக்கு கொடுத்துட்டு இந்த விடையை வாங்கியிருக்கிறோம். பாருங்க குவாலிட்டி எப்படி பாருங்க. ஏன்னா இது வந்து காலை வந்து நம்ம கட்டி போட்டாலே வந்து அவுத்து போடுது. அதனால திரும்பி வந்து கட்டி வச்சிருக்கிறோம். குவாலிட்டி நல்லா இருக்குது. இதோட சிக்ஸு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம், சரிங்களா. டை பிளாக் வந்துன்னா கொஞ்சம் பரவாயில்லைங்க நம்ம ஃபார்முக்கு. இப்போ நம்ம வாங்கி போகிறது பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நம்ம எங்கேயாச்சும் இந்த மாதிரி போனோம்னா, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கேஸ் இல்லாட்டி வந்து வெளியே எங்கேயாச்சும் போனோம்னா இங்கே பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. ஏன்னா இப்போ நான் போகலன்னா எங்கள் அப்பா வந்து வந்து தீனி தண்ணி வைப்பார். ஆனால் வந்து இப்போ பிடிச்சி உள்ளே வைக்கிற மாதிரி முடியாதுங்க. ஏன்னா சில கோழி வந்து அடிக்கும். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்குறீங்க, வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுறீங்க, காக்டெயில் ஃபார்ம் கொஞ்சம் காணிங்க சொல்கிறீங்க. ஏன்னா முன்னாடி வந்து ஒரு 30 ஜோடி காக்டெயிலு 10-20 பேர் ஆஃப்ரிக்கனில் இருந்ததால் காலி பண்ணிட்டோம். இதுதான் அந்த சிக்ஸு, சரிங்களா. கிட்டத்தட்ட ஒரு 5 ஒரு 4 9 சிக்கு இருக்குது. அதில் பிரித்து போட்டிருக்கிறோம். இதில் வந்து ஒரு மத்தி பூவில் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு கருங்கால ஒரு சிக்கன் வந்துருக்குதுங்க. அது மேலாக ஃபீமேலான்னு தெரியல. இப்போ வந்து ஸ்டார்டரு அந்த மாதிரி கம்பெல்லாம் போட்டு வச்சுருக்கிறோம். அப்போ குஞ்சுகள்லாம் பிரிச்சிட்டோம், சரிங்களா. ஆனால் வந்து தாய் கோழியெல்லாம் சேவலை பார்க்கும்போது திரும்பி வந்து முட்டைக்காகும்போது எல்லாம் கொஞ்சம் குஞ்சுகளை போட்டு அதில் கொள்ளுது. அதனால் பல்பு மாதிரி போட்டு ஒரு 100 வாட்ஸ் பல்பு போட்டு இப்போ வந்து பல்பு ஆஃப் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஹீட்டு சரியான ஹீட்டாக போயிட்டுருக்குதுங்க. அங்கேருந்து பாலக்காட்டிலேயே உங்களுக்கு வந்து ஒரு பெட் ஷாப்லேயே வந்து உங்களுக்கு வந்து முட்டை வந்து உங்களுக்கு வந்து குஞ்சு பொரிச்சிருக்குது. அதாவது நம்ம சேல்ஸுக்கு உண்டான நம்ம வச்ச முட்டை வந்து அதில் வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு, சரிங்களா. அதை நியூஸான கீழே வந்து கமெண்ட் பண்ணுறேன்.
செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுவும் இல்லாமல் இதுதான் நான் சொன்னது. உங்களுக்கு வந்து கருங்கால உங்களுக்கு வந்து மத்திப்பூ விழுந்த மாதிரி இருக்குதுங்க. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு மேலாக ஃபீமேலான்னு தெரியல, சரிங்களா? இதனால இந்த பேட்செல்லாம் வந்து நான் நிறுத்துகிற மாதிரி பிளான் வச்சுருக்கேன். அதனால தான் உங்களுக்கு பிரித்து போட்டிருக்கிறேன். இதோட நம்ம விடையெல்லாம் வந்து அந்த காகத்தை கொண்டு போட்டிருக்கிறேன், அந்த கருப்பை போட்டிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் அந்த வெள்ளையை வந்து நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொடுத்துருக்குறோம். அதுவும் இல்லாமல் நேற்று வந்து என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்தே ஒரு 6 முட்டையும் ஒரு கோழி வந்து டை பிளாக் கோழி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம், சரிங்களா? அவன் வந்து அங்கே பார்த்துக்க முடியறதில்ல, கீரி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி முட்டையில் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி அப்போ 6 முட்டையும் கோழியை வந்து கொடுத்து விட்டான். அதே மாதிரி cockatiel farm love birds farm வந்து வீடியோ போடுறேன். ஏன்னா என்கிட்ட பேர்ட்ஸ் பெருசாக இல்லைங்க. ஏன்னா வந்து ஒரு வீடியோ போடுறதுக்கு உண்டான குவாலிட்டியான பேர்ட்ஸ்லாம் என்கிட்ட இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ சேல்ஸுக்கு உண்டான இதை வச்சுருக்கிறோம், சரிங்களா? அப்போ அதே மாதிரி தான் நம்ம வந்து வெளியே ஒரு ஷெட்டு மாதிரி போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த கோழி பிடிச்சி விட்டுட்டு இந்த கோழி தான் அடை வச்சிருச்சுன்னா நம்ம வந்து இந்த கோழியை நம்ம எடுத்துகிட்டு அந்த காகத்தையும் கருப்பு வந்து இங்கே போடலாம், இந்த ஷெட்லேயே போட்டுக்கலாம். புதுசாக ஷெட்டு போடுற மாதிரி இல்லைங்க. என்ன பிரச்சனைனா நம்ம வந்து ஷெட்டு போட்டு நம்ம இங்கே வீட்டில் ஆள் இருக்கிற மாதிரி தான் பிரச்சனை இல்லைங்க. நம்ம வந்து திடுதிப்புன்னு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் பிரச்சனை இல்லாட்டி வெளியே போகணும் அந்த மாதிரினா வீட்டுக்கு பார்த்துக்க ஆள் இல்லை. அதனால் வந்து உள்ளே வச்சு மெயின்டைன் பண்ணலாம் அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அந்த குஞ்சுகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஷெட்டு போட்டிருக்கணும். அப்போ போகிற மாதிரி இருக்குங்க. பையன் இன்றைக்கும் இல்லைங்க. அதனால தான் நானே வந்து ஃபோன் வந்து வீடியோ எடுத்தேன் நான். அதே மாதிரி வர காகத்து இது இங்கே போட்டு அதே மாதிரி நமக்கு வந்து ப்ரீடிங் கொஞ்சம் இந்த மாதிரி செட் பண்ணி பார்க்கலாம், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க, சரிங்களா? அப்போ கேமராவும் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால தான் நானே வீடியோ எடுத்தேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.